சீமையில கண்டதொரு நாணமணி, இந்துராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி. தெம்மரவர் சீமையில கண்டதொரு நாணமணி. தென்பாண்டி சீமை தேசத்துக்கு ராசா, செந்தில்வடி வேலன் உன் சிரசில் ரோசா. பசும்பொன்னிலே தங்க பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனித நிலை பழனி மலை முருகன் தானையா. சொத்து பத்து கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்லை, சொந்த பந்தம் கோடி உண்டு பந்தம் என சொன்னதில்லை. சொத்து பத்து கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்லை, இப்படி சொந்த பந்தம் நூறு உண்டு பந்தம் என சொன்னதில்லை. ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு, ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு, தேவர் மறைவாளே நெஞ்சங்கள் புண்ணாச்சு. பசும்பொன்னிலே பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா. இதை கேட்டதும் சிலர் அங்கு ஊத்தடுக்கும், ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும், ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும், ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும், ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். தேவரவையா பட்ட மரம் அது பால் கொடுக்கும், தேவரையா ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். கதைக்கு வர்றேன்.
நீ கதைக்கு வாங்க போய்
நான் கட்டி காத்த கூட்டம் பூரா அப்படி தகர்ந்து போச்சே. இந்த உட்காந்துருக்க ஆளுகள்லாம் உள்ளூரா வெளியூரா?
வந்துரும். நான் விக்ரமலம்பா, இங்க எல்லா பேருமே உள்ளூர் தான் இருக்கோம்.
வெளியூர் ஆளுகளாம் கை தூக்குங்களேன்.
நான் விக்ரமலம்.
இந்த உள்ளூர் ஆளுகள்லாம் எதுக்கு நாடகம் வைக்கிறீங்க? நீ மைச்சத்தை தூரத்தில் உள்ள குழாயெல்லாம் கழட்டுப்பா, வா போயிடுவோம் ஊருக்கு போ. கதைக்கு வரேன். எங்க அப்பா வேறு குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் நம்பிராஜ மகனா. எங்க அம்மா நங்கு நங்கு நங்கை மோகினி. ஏழு ஆம்பளை பிள்ளை எங்க ஆத்தாவுக்கும் அப்பனுக்கும். எங்க அப்பா வந்து எங்க ஆத்தால இத்தனை நேரம் கூட சும்மா விடலை. இதே முறுக்கா இருந்திருக்கான். ஏழு பிள்ளை ஒரு போடு போடுறியா கணேஷ் கோயில சொல்றாங்க ரெண்டு பேரும். ஐயனார் முதுகு முக்காத்துட்டு போறாரு. நாடகம் பேசிட்டு அவன் நாடகத்தை கெடுக்கிறான் பாரு. இங்க உட்காந்துட்டேன்.
யாமட தலை ஏன்டா அங்கிட்டு போறான்?
என்ன கதை ஒரு நேரம் எப்படி இருக்கீங்க? இப்பதானே கதையை
தாயை பற்றி தானே? தாய் வீடு சமயபுரம். எந்த தாயை சொல்ற? தன்னருள் சொய் கண்ணம் பொன்ன போலாத்தா அடங்கோத்தா பொன்ன போலாத்தா என்ன பெத்தும் போட்டா உன்னைய பெத்தாத்தா கண்ணீரத்தான் பார்த்தா சொல்லி சொல்லி ஆறாது சொன்னா கதை தீராது. சொல்லி சொல்லி ஆறாது சொன்னா கதை தீராது. பொண்ண போலாத்தா என்ன பெத்து போட்டா உன்னைய பெத்தாத்தா கண்ணீரத்தான் பார்த்தா நாளெல்லாம் பட்டினியா இருந்துடுவா. ஒரு நாளிகை நம் பசி பொறுக்க மாட்டார். பெற்ற அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை. அவள் அடித்தொள மறப்பவர் மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, உன் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மா, உன் பாசத்துக்கு முன்னால தெய்வமெல்லாம் சும்மா சும்மா. ஈயரும்பு அண்டாம அந்த நூறு ரூபாய்க்கு தாண்டா பாடுறேன், துசு தும்பு சேராம. ஐயோ ரோசப்பட்டு போயிட்டானே, கொலை அத்துட்டானா. தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, நூறு ரூபா வந்தது போயிடுச்சு அம்மா. என்ன உனக்கு ரோசம் வருது? என்ன பாடுதான் பாடுறேன், வா நூறுரூவா கொண்டு வா. அண்ணன் தம்பிக்குள்ள என்ன ஒளிமறை வா. ஆத்தா ஓன் சேல. சரி விடு, நாடகத்தை கெடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், சேர்ந்து கெடுப்போம் வா. எனக்கு கல்யாணம் ஆக போகுது. என்னுடைய மனைவி, வருங்கால மனைவியை நீங்கெல்லாம் பார்க்கல. அப்ப அந்த என்ன சரக்குன்னு ஒரு சீரட்டட்டில எழுதி போடுவேன், அப்படியே இருக்காடா, இறங்கலையாடா.
என் கல்யாணத்துக்கு இந்த இருக்கிற எல்லாருமே நீங்க வந்துடணும்னே. எங்க அப்பா எனக்காக ஒரு பொண்ணு வார்த்திருக்காரு. ஆமா, அவன் நடந்து வந்தான்னா பூரா பெருமை எந்நேரம் நடந்து ரோட்ல வந்தாலும் ஓடியாந்து வேடிக்கை வைப்பாங்களாம். அப்படி ஒரு அழகு. என் அழகு தேவதையை நான் பார்த்து தலைப்புள்ள ஆம்பளை போல பிறந்துச்சுன்னா அழகு கோயில தான் மொட்டை அடிப்பேன். நீ வந்து ஆட்டி செவரொட்டி எடுத்து சுட்டு திங்க கூடாது. என் பொண்டாட்டி இது, என் பொண்டாட்டியை கூப்பிடுறேன். அழகுல மயங்கி உனக்கு போத ஏறட்டும். இது கண்ணே சப்பு, அது பேர் சப்பு. ஒரு சனமே கண்ணு வைப்பையில என் பொண்டாட்டிய மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே. மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே. ஏய் சூப்பு, ஏய் சப்பு, பப்ளிக் இருக்குடா, வேண்டாம்டா, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கிடுவோம். நான் வந்து ஒரு செண்டிலான குடும்பம்.
அத்தான் எங்க போனீங்க அத்தான்?
ஐயோ, அவ கையே இவ்வளவு சாஃப்டா இருக்கே, இவ்வளவு விழுத்தாடி போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அடாடா, உன் கையே என்னடி மைதா மாவு மாதிரியே இருக்கு.
எவ்வளவு நேரம் காத்திருக்கிறது?
இவன் முகம் எப்படி
ரொம்ப கனியாதீங்க அத்தான்.
இருக்கண்டாளி மலை. ஆஹா கண்ணே, உன் கையை பார்க்கும் போதே நயன்தாரா ஒரு வார்த்தை சொல்ல ஒரு வருஷம் அந்த கை மாதிரியே இருக்கே.
அத்தான் ஒரு வார்த்தை சொல்ல ஒரு வருஷம்.
ஏன் மடுவை என்ன பண்ற கண்ணே?
அத்தான்
உன் முகத்தை நான் பார்த்ததில்லை. எங்க அப்பாவும் எங்க அம்மா வந்து உனக்கு பூ வைக்க வந்தாங்க. நான் உனக்கு பூ வைக்கிறதா இல்லை நீர்மாலை எடுக்கிறதான்னு பார்க்க. கண்ணே கண்ணே,
எதை எடுத்து விட்டுவோம்.
உன் முகத்தை பார்க்கிறேன். பெட்டிக்காரன் விடியறதுக்குள்ள அரை வாங்கிட்டு போயிடுவேன். அவன் முகரையை பார்க்கும்போது எனக்கு எரிச்ச மஜராத்தே வரும். நாடகத்தை கெடுத்து வேண்டாம்டா.
தண்ணி ஊற்றி நான் கெடுப்பேன்.
தண்டடா. ஆ, அவ கூந்தலே இவ்வளவு கருமகரன் இருக்கேன். அவன் முகம் அழகமலையானே, பதினெட்டாம் படி கருப்பு, தீர்த்தக்கார ராக்கு.
அத்தான்
என் மனைவி மட்டும் எந்த தவறு நடந்துச்சுன்னா உன் எல்லைக்கு வரமாட்டேன்டா கருப்பா. நான் ஆசைப்பட்டது மாதிரி என் பொண்டாட்டி அழகா இருக்கணும் கருப்பு. கருப்பா
இப்ப போய் சாமி இறங்கலாம் அத்தான்.
விடுறி முண்டை அரைஞ்சுவேன்.
அடி சக்கலாத்தி.
கருப்பா, நீ எரிஞ்ச ஈட்டி வீண் போயிருச்சடா. அள்ளி கொடுத்த சாம்பு அரும்பு குறைஞ்சிருச்சாடா. எந்த காட்டு முண்டைனே தெரியலையாடா.
ஆடி சக்கலாத்தி.
ஏங்க அத்தான்?
எனக்கு நீங்க பெரியம்மா வேணுமா? நான் வாழ வேண்டிய வயசு மேடம்,
வந்த இடத்துலலாம் காலில் விழுகாத அத்தான்.
வாழ வேண்டிய வயசு மேடம்.
நான் என்ன மாட்டேன்டா சொன்னேன்.
உங்களுக்கு புருஷன் வேணும்னா கிடமாட்டல தவுங்க சின்னம்மா. என்னை விட்டுருங்க, நான் படத்தோட சரி மேடம். ஐயா அது சேலை கட்டிட்டு வந்திருக்கு பாருங்கய்யா, எவ்வளவு அழகு. போத்தீஸ்ல கருகுன பொம்மை மாதிரியே. சரி நீ பொம்பளை சரி, எவன் கூடிய கிடக்கு ஏழு இடத்துல பொட்டு வச்சிருக்க.
எல்லாம் உங்க நன்மைக்காக அத்தான்.
ஒரு மயிர் வேணா நான் சத்துன்னு அரைஞ்சு விடுவேன்.
நீங்க நல்லா இருக்கணுன்றக்காகத்தான்.
வேணாம் வேணாம் ஆத்தா, நீ பக்கத்துல வந்தாத்தே நல்லா இருக்கு, நல்லா இருக்க மாட்டேன்.
என்னங்க அத்தா,
அம்மா என்னால படபடன்னு வருது, சுகர் ப்ரெஷர் எனக்கு. என்னை விட்டுத்தா.
நீங்க நல்லா மங்களகரமா இருக்கணும், அதுக்காக மண்டையில ஒரு பொட்டு.
இந்த தூக்கத்திலே பேச என் அருகில் வா.
தான்
ஏய் கட்டி பிடிக்காது, இது என்னது ஈக்கி மாதிரி குத்துது. போட்டு என்னை சித்திரவப்படுத்துற. அண்ணே ஸ்கூட்டியில் அந்த பிள்ளைய ஏற்றிட்டு போங்கண்ணே. உன் வண்டி இப்படி ஓடிடுற ரிவர்ஸ்ல.
தான்.
ஏய் அத்தான்னு சொல்லாத, அரைஞ்சு விடுவேன் பிறை தண்ணி முட்டை. ஐயா ஆத்தா பொம்பளையாள்லாம் இது மூஞ்சிய பாருங்க தாய். பழகாப்பு போட்ட பொம்பளை இதை பார்த்துட்டு போனேன்னா பிள்ளை இது மாதிரியே பிறக்கும். தலை எருத்தடிச்சது மாதிரி எப்படியா. அண்ணே உங்க ஊர்ல விட்டு போறேன் பிரசிடண்ட் ஐயா ஒரு நூறு நாட்டையை போட்டு பார்த்துக்கங்கண்ணே, அடுத்த வருஷம் கூட்டு போறேன். இப்ப இங்க பாக்குற ஆம்பளைக்கெல்லாம் நான் பன்னெண்டு நாளைக்கு பொம்பளை நினைப்பே வராது. நீ சாப்பிடும் போது கூட ஒமட்டும், அது இருதலை முனி மாதிரியே இருக்கும். என் வாழ்க்கையில இடி விழுது நினைச்சேன், லோடே விழுந்துச்சடா.
ஏய் ஏய் ராதா, ஐயோ ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, ஐயோ ராதான்னு சொல்லிட்டேனே, என் புருஷன் பேரை சொல்லிட்டேனே, காட்பா காளியாத்தா, ஐயோ தப்பு காணாமே.
என்ன என்ன புருஷன் பேரை சொன்னதுனால எச்சி தொட்டு தொப்புல வச்சா சரியா பொம்மாக்கு. இது யாரும் ஓத்தா சொல்லி கொடுத்தாரா? ஆயிரம் தான் இருந்தாலும் ஏ தள்ளி ரெண்டு பேசி எரசு அடிக்குது, இந்த பல்லு வேற ஓட்ட பல்லு, எச்சி வேற சிறுத்து சிறுத்து சிறுத்துன்னு என்னமோ தண்ணி பிச்சை அடிக்கிற மாதிரி அடிக்குது.
அத்தான்
ஐயா என்னையா கவுந்துட்டீங்க ஐயா? நீங்க கட்டிக்கிட்டு கட்டிக்கங்களே, ஒரு முந்நூறுவா கொடுங்க அதை வச்சுக்கிட்டு.
அவர் கையில கட்ட வச்சிருக்காரு அத்தான்.
அவருக்கு இருள் அடிச்சிருச்சு முனி இருந்தா இப்படியே இருக்காரு. அதே
நடிப்பு அரசியம்.
கண்ணாடி ஓட்டு உனக்கு கண்ணு இல்லையா? அது பக்கத்துல வந்து பாரு, நட்டுவாக்காளி மாதிரியே இருக்கு அது பல்லு. ஐயோ நான் என்ன செய்வேன், எனக்கு ஒரு மாதிரி அரிக்குதாடா தொட்டவனைய. ஏ யாராவது ஒரு ரெண்டு ரூபா வந்தா கொடுத்து வச்சுக்கங்கடா.
கல்யாணம் இருப்பாரு நீ எங்க அத்தா என்னங்க அத்தான் அத்தான்
கண்ணே,
அத்தான்
எனக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு.
என்ன அப்படி சொல்றீங்க?
தள்ளி பேச ஆரம்பிச்சுடுவேன். என் பொண்டாட்டி உள்ள இருக்கா.
அப்புறம் அன்னைக்கு சொன்னீங்க நான் எந்த பொண்ணையும் நான் ஏற்றே பார்க்கலன்னீங்க.
ஏ
ஏய் வந்தனா கொன்னு போட்டுருவேன்.
நீ முத்தம் கொடுத்தியா இல்லை ஊர்னா நக்குனே அடி. ஐயோ, அது நிற்கும் போது எனக்கு பரசவசம் அரிக்குதே முதுகு.
ஏய் என் புருஷனை தொடாத.
ஏ நான் வர்றேன் வர உங்க அக்கா. ஏய் சப்பு, நாளைக்கு வந்து சப்பு. அது பேரை பாரு ஐயா. அடே எல்லாரும் போட்டோ எடுத்துக்கங்கண்ணே.
நான் சப்பு,
வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா நல்லா போகும் கலகலன்னு.
என் பேர் சப்பு, நீ சூப்பு
சரி ஓடியா வா வாடா தங்கம்.
சுப்பு. வர முடியாது போ. என்னை செல்லமா கூப்பிட்டாதான் வருவேன்.
அத்த மகளே வாடா செல்லம் அன்பு உள்ளமே. இதெல்லாம் கிரகம் பயிர் எனக்கு. என் பொண்டாட்டியை கூப்பிடு. அடியாய்,
நான் யாரு என்ன ஊர்லயா?
அப்புறம் என்னங்க மாமா என்ன பண்றீங்க? அப்புறம் நல்லா இருக்கீங்களா?
நான் சொன்னேன்ல ஏற்கனவே ஒரு விபத்துல ஒன்னு டொங்காசு போட்டேன்னு சொன்னேன்.
யாரு?
டொங்குன்னு போட்டா
அவ ஏய் யாரு இங்க எதுக்கடி வந்த?
உங்க அக்கா
இங்க எதுக்கடி வந்த?
நான் சொன்னார்ல டொங்காசு போட. இல்ல காளியம்மா காளியம்மா
ஏடி ஏய் நீ எல்லாம் பொம்பளை தானா? ஏடி அடுத்த புருஷன் நீ அலைவியாடி?
யாரு யாருக்கு யாரு யாருக்கு யாரு புருஷன்?
வெக்கமா இல்ல? வெக்கமா இருக்கா இல்லையாடி? இவன் தாண்டி என் புருஷன்.
தேவ
என்ன யாருங்கிற?
சண்டை வேண்டாம். சூ
போடா.
ஏய் என்ன போடாங்கிற புருஷனை பார்த்து?
சண்டை வேணாம், புண்ணாக்கு வேணாம்.
ஏய் என்னடி புருஷனை பார்த்து போடிங்கிற? ஏன் போடாங்கிற?
பாரு
அறிவு இருக்கா கொஞ்சமாவது? என் புருஷன் என் புருஷனை பேசாத போ.
நான்
போடி.
ரெண்டு பேரும் தரித்திரியம் பிடிச்ச முண்டைகள்.
ஏய் என்னைய பார்த்து சொல்றீங்களா மாமா?
ஒரே வார்த்தை காலி கட்டி.
மாமா என்னைய பார்த்து இப்படி சொல்றீங்களா?
இல்ல என்ன பெரிய இந்த அளவுல கூடணும் வேண்டும் இவ்வளவு போய் எண்ணெய் விட்டுட்டு வந்திருக்கிறேன். இல்லை நான் எதுல குறைச்சேன்? என் காலில் குறைச்சனா?
ஐயோ காலை பாரு. ஐயோ உன் காலை பார்த்து என் புருஷனுக்கு இழுத்துருச்சுடியே. இங்க நீ இப்ப நீ ஏய் அவர் வந்து உன்னைய தொட எப்படி இருந்துச்சு?
தோசை கல்லு
இப்ப நான் தொடறேன் பாருங்க மாமாவை.
இல்ல
மாமா இங்க பாரு.
ஏன் அங்க வர
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு மூட்டை இடமும் உன்னை உருட்டி விட தாண்டி.
யாரடி உன்னையவா?
இல்ல காலில் குறைச்சலா, இல்ல கையில குறைச்சலா, இல்ல என் மண்டையில குறைச்சலா,
ஓ மூடு வாய மூடுறியே நாகரி முண்ட.
அவர் தொண்டையில வரச்சலா.
வாய மூடுறி, வாய மூடுறி.
இல்ல எதுல நான் குறைச்சலா இருக்கேன்? நீ வாவாய மூடு.
என் வாய மூடிதான் இருக்குது. என் புருஷனை நீ வச்சுக்கிட்டு என்ன என்ன ரொம்ப பண்ற?
நத்து நத்து நத்து
யாரு அம்மிக்கல்ல வச்சு அப்படி நச்சு நச்சுன்னு கொட்டி விட்டுட்டு போயிருவேன்.
அறுத்து
நான் புடிச்சு ஒட்ட நறுக்கிட்டு போயிருவேன்.
புருஷனை வந்து என்ன
ஏய் என் புருஷனை வந்து என்ன பாப்பா?
என்னடா அவிஞ்சு உன டான்ஸ் பாரு மாதிரி.
ஐயோ ஏ நீ பொம்பளையால எறும்பு கூடாடி.
என்ன பொம்பளை என்னடி என் மேல தென்னா சந்தேகம்?
ஐயோ
என்ன உன் இருக்கிற அத்தனை எங்களுக்கு ஒண்ணுன்னா நீ காட்டு, நான் காட்டுறேன்.
என்ன மசுருக்கு நான் காட்டுறேன்? ஆமா என்ன நான் காட்டுறேன், நீ போயாங்கிட்டு.
நீ போடா.
ஆமா எனக்கு தானே.
என்ன இருமா நொறுமா?
சரி, நீ சேலையை தூக்கணும். சரி, பீச்சம் கொடுத்த முண்டை உள்பாவாடை இல்லாம டிவி ரிமோட்டு கவரை தூக்கி மாட்டேன்.
உனக்கு வாக்குறுதி எதை எடுத்து கொடுத்துருக்கேன்? நான் பதினாறு
ஏ அவருக்கு வாக்கப்பட்டு நீ அது வேற எடுத்து கொடுக்கணுமா உனக்கு?
நான் வாகாது.
ஏடி உனக்கு குத்துன்னு வச்சுக்கவே எங்க குத்துவேன்னு தெரியாது.
நான்
ஆள பாரு, நீ புடிப்ப புடிப்ப என் புருஷன் வந்து என்னைய நீ பிடிக்கிறீங்கறியா?
சண்டை வேண்டாம்.
ஏன் புருஷன் புடிப்பாங்கறியா நீ?
சப்பு சப்பு எதான. ஏய் ஆம்பளை ஆம்ப அவன் ஆம்பளை பொம்பளை தான் போட்டிருக்கேன்.
போடி, என் புருஷன் வச்சுக்கிட்டு அஞ்சு ரூபா வேண்டாம் வேண்டாம், ஏன் வேண்டாம், ஐயோ பாடு வேண்டாம், ஐயோ பாடு வேண்டாம்,
அப்படியே எல்லா ஜோலியும் முடிக்கிறேன் பாரு. ஏய் கண்ட்ரோல். சப்பு சப்பு.
ஆமா என் பாடு வேண்டாம்.
ஏய் கொங்கா சிரிக்கி பத்து நூறு சேர்த்து தருவேன், லைன் பண்ணிக்க.
ஐயோ ஐயோ
ஏய் இதுக்கு நூறுரூவா பிடிச்சிக்கிடுவேன், ரொம்ப ஓவர் ப்ரோ.
ஐயோ என்னடி பக்கத்துல வந்து அந்த நாத்த நாரது.
நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி. நம்ம என்னதான் இருந்தாலும் ஒரு புருஷனுக்கு வாங்க போட்டா.
சரி நக்குன்னு
நானும் அவங்கள விடுச்சு ஒத்தையில போறதுக்கு
பத்தியா ஏறி வர்றேன், சாரம் கட்டுறதுக்கு வர்றேன் பாரு.
ஒத்தையில போறதுக்கு பயமா இருந்துகிட்டே இருந்துச்சு.
ஆ
பா போய் ஒண்ணுக்கு இருக்குது மூத்திரம்.
ஆச்சி எங்க
போயிடாத, ஆனா ஓனாலாம் எழுதுவேன்.
ஏய் மாமா மாமால கூட்டி போடி.
நீ தான் வரணும் என் செல்ல
நான் எப்படி வரேன்? ஐயோ அமுக்குற அமுக்குறாடி பொம்பளை தானே
ஏ பொம்பளை தானே என்ன அப்படித்தானே அவன் சொல்லியிருக்கேன்.
பொம்மை. ஆனா உங்களுக்கு சந்தேகமா இருக்கு பொம்பளையா இல்லையா?
அத்தான்
கட்டி பிடிக்காத. என்ன இத்தனை பேர் ஆம்பளை இருக்காங்க கட்டி பிடிக்கிற வெக்கமால?
தங்கச்சி
அம்மா
கூப்பிடுறீங்களா?
ஐயோ நாத்துனாவா? எனக்கு தாண்டி நாத்துனா, உனக்கு எங்கடி நாத்துனா? எனக்கு நாத்துனா, உனக்கு ஏத்துனா.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்ந்து போ. நூல் கொண்டு நான் சிறு நூலாகிறேன், தேயாமலே திரை போல் வாழ்கிறேன். தாங்காதே இது தாங்காதே, மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்ந்து போ. சந்திரனும் தொட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே? சந்திரனும் தொட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே? ஒத்தையில நிக்கிறேனே நீ திரையும் கெட்டது பெண்ணே, ஒத்தையில நிக்கிறேனே நீ இதயம் விட்டது பெண்ணே, மணி குயில் பாடும் குரல் கேட்டு வருவாயா? தனிமையில் ஒன்று இங்கு கேட்டா தருவாயா? மீண்டும் மீண்டும் நீ இதை கேட்டு பாரமா. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலை நீ சேர்த்து போ. என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை.
என்னிடம் இல்லை,
என் மனசு என்னிடம் இல்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை. செம்பவன மல்லிகை மூட்டம் வந்து வந்து வாட்டது என்னே. செம்பவன மல்லிகை மூட்டம் வந்து வந்து வாட்டது என்னே. கனவுகள் போல கண்ணில் நீயே வருவாயா? கனவில் பாலும் இப்ப தேனோ கலவாயா? ஆடி மாதந்தா வந்து ஆசை கூடுதே. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நோய் கொண்டு நான் திருநூலாகிறேன், தேயாமலே திரை போலாகிறேன். தாங்காதே இது தாங்காதே. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ.
அம்மா வணக்கம்.
வணக்கம். அடியே நாத்துனா
நான் அடுத்த நாத்தனா.
நாத்துனாரா? எங்க அண்ணனை கட்டிக்க போறீங்களா?
ஆமா,
அப்படியா?
அது இப்ப நாலு மாசமா கன்சீவா இருக்கு.
ஐயோ அண்ணா, கல்யாணத்துக்கு முன்னாடியே எப்படி சொல்றீங்க உங்களை கட்டிக்க போறேங்குது?
அதுக்கு யார் காரணம்?
அவன் வேணாம் வேணாம் உங்க அண்ணன் கேட்க மாட்டேன்ட்டாரு.
ஆ என்ன சொன்ன
விரல மாத்திரையா அடிக்கிறான்.
அண்ணா? இந்த பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
போதையில இருந்தேன்.
போதை இருந்தா எதுனாலும் செஞ்சிருவீங்க.
சரி பரவாயில்ல, ஒரு பொம்பளை பிள்ளைய தொட்டுட்டா அதை நம்ம கை விடக்கூடாது.
எனக்கு அக்கா
நீங்க மனசார எங்க அண்ணனை கல்யாணம் முடிச்சு
கையை கையை விடல, கையை விடவே
இங்க பாருங்க, கையை விடலாம் நீங்க தவறா நினைக்க வேணாம், உங்களை விட்டு விலக வேணாம், உங்களையும் மனம் முடிக்கணும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
கைய வெள்ளாம என்னத்த விட்டாரு? கைய
கையை விடவே மாட்டேன்.
அப்புறம் என்னத்த விட்டாரு?
ஆ
இந்த மனசோட மனசா இருக்கும்.
மனசுல மனசாத விட்டாரா? சரி, ஏதோ புடிச்சுட்டேன். நான் சொல்லி விடாத, கண்ணும் கருத்துமா இரு.
ஏய்
நான் விட மாட்டேன், நீ வேணா விடு.
ஆ என்னத்த ஏன் புருஷனை நான் தாண்டி விடுப்பேன், நீ ஆடி விடுவ? என்னடி பேச்சு பேசுற?
ஆமா, இங்க பாருங்க, அவ நாத்தனாங்கிறா, நீ உன் புருஷங்கிற, எவருக்கு ரெண்டு பொஞ்சாதியா?
அம்மா. ஆமாம்மா.
ஒரு ரூபாயை சுத்தி போடுவோம், தலை விழுந்தா உனக்கு.
அம்மா கால் தலை விழுந்தா அவருக்கு, கால் விழுந்தா யாருக்கு?
அப்படியா?
அதனா இன்னும் அஞ்சு நாள் லீவு இருக்கு.
எதுக்கு
யாருக்கு?
வாரத்துல ஏழு நாள் இருக்குல்ல, ஏழு பொண்ணு கட்டிக்கலாம்.
ஆமா, ஏழு. என்ன ஆகு நிலைமை?
தெம்பு தான் வேணும்.
ஒண்ணு ரெண்டு இருந்தாலே குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை.
எனக்கு என்னடி தம்புக்கு
எங்க அண்ணன் பாரு எவ்வளவு பயில்வான் இல்லையா, எப்படி வீரர் பாரு.
தான் எப்பயுமே எப்பயுமே தெம்பானவர்.
ஆஹ் நான் ரொம்ப
ஐயோ
தம்பானவன்.
ஏய் ஏய் என்னடி
ஏண்டி
நான் பெத்தேன், பிறந்தேன்.
செருப்பு புருஷனை எவனாவது பெத்தா
ஏன் ஏன் ஏன்டி என்னடி ஆச்சு?
முன்னாடி கையை பிடிக்கும் போது விறகு கட்ட விறப்பா இருந்துச்சு.
சரி இப்ப என்னாச்சு?
நீ என்ன நேரம் காலத்து வந்து தொடர்பு பண்ணு வச்சு
ஏய் என்னடி?
அண்ணா உண்மை சொல்றேன், ஆஹ் நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தது எங்க அண்ணனை. ஆனா அப்போலாம் ஆளு இன்னும் ரொம்ப ஒல்லியா அழகா இருந்தாரு. ஆனா இப்போ உண்மையாலுமே பார்க்கும்போது அல்ல எங்க அண்ணன் வீர தேவை இல்லையா, அப்படியே வீர விளைஞ்சு திணையெல்லாம் சாப்பிட்டு உடம்பு நல்லா சத்து மனம் உண்டாயிடுச்சுன்னா நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. நீங்க வந்து எங்க அண்ணனுக்கு ஏத்த மனைவியெல்லாம் உங்களுக்கு இது மாதிரி.
நீங்க அப்படித்தான் சொல்றீங்க.
ஆஹ்
ஆள் உங்க அண்ணன் நல்லா தெம்பா இருக்காருன்னு நானும் பாக்குறேன், உழுவவே மாட்டேன்றாரு.
ஆஹ் முழுகவா? ஐயே, ஏங்க என்ன இப்படி எண்ணத்துல இருக்கீங்க?
இல்ல காடு காடு உரம் தரிசா கிடக்கு, உழு உழு.
ஆ இல்லையே, இப்பெல்லாம் விதை விதைச்சாச்சு. இப்ப திணைக்காவலுக்கு வந்திருக்கான் தெரியுமா? எங்க அண்ணன் எப்பவோ உழுது பயிரிட்டுட்டார்.
அதான்
ஆமா
இதுல நீங்க வேற வந்துட்டீங்க, நீங்க வேற
பறவை வந்துருச்சு, வாடா கட்டிட்டு போவாங்க.
ஆமாமா பறவை வந்துருச்சு.
ஆமா, நாங்க எல்லாம் சேர்ந்து விளையாடணும்.
ஆ போலாம்.
பறவை விரட்டிட்டே இருந்தாலும் கூட சேர்ந்து விளையாடுவோமா? ஒரு விளையாட்டு விளையாடுவோமா?
ஆ
புடிச்சு புடிச்சு விளையாடுவோமா?
ஏய் என்ன சரி பார்த்து வேணுங்களா?
பந்து வேணுங்களா?
ஏய், எங்க அண்ணன் கூட சேர்ந்து புடிச்சு விளையாண்டுதான் நீ இப்படி இருக்க.
பந்து இல்லாம பந்து இல்லாம சொல்லுவோம்னா என்ன வச்சிருக்காரு?
அதானே.
ஏன் இது பந்தா?
ஆனா உனக்கு உடம்புக்கு ஏத்தபடி நல்ல அமைப்பா வாங்கிட்டு வந்திருக்க.
அதானே.
ஆஹ் உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்கு. சரி, உன்னை பார்த்ததுல உன்னை பார்த்ததுல பேசிக்கொண்டே நல்லா வந்து சின்ன அப்படி இருக்கு. அப்படி இருக்கும்போது சேர்ந்து விளையாடுவோமா?
அத்தான் நாத்தனா பார்த்தோட எனக்கு ரொம்ப சந்தோஷம் அத்தான்.
ஆஹ் ரொம்ப சந்தோஷம்.
ஆ சந்தோஷம்னா நம்ம எல்லாரும் ஆனந்தமா இருக்க வேணும்.
அப்படியா?
ஆனந்தம்னா நம்ம எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும்.
ஆமா
மகிழ்ச்சின்னா பூரிப்பு, பூரிப்பு.
பூரி
ஆஹ் சரி, சேர்ந்து விளையாடுவோமா?
பூரி பூங்கு போங்க வா பார்க்கலாம்.
பறவையில விரட்டினாலும் கூட நம்ம சந்தோஷமா எல்லாருமே சேர்ந்து விளையாடணும்.
விரட்டிக்கிட்டே போயிட்டே இருக்கணும்.
ஆஹ் சேராமல் சேர்ந்திருக்கோம், கூடாமல் கூடி இருக்கிறோம்.
போலாம்.
அப்படி இருக்கும்போது எப்படி விரட்டுவோம், எப்படி விளையாடுவோம்?
எப்படி
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா, செய்தி என்னக்கா, நீ சித்தாத்த ஏன் சிரிச்ச சொல்லக்கா, இது பல்லக்கா, அட என்னமோ என்னமோ, அட என்னமோ என்னமோ, செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா, செய்தி என்னக்கா, நீ சித்தாத்த ஏன் சிரிச்ச சொல்லக்கா, இது பல்லக்கா, அட என்னமோ என்னமோ, அட என்னமோ என்னமோ
செவ்வந்தி பூ முடிஞ்ச சின்னத்தான், அட என்னத்தான், அட என்னமோ என்னமோ அட என்னமோ என்னமோ.
கோயிலில் அம்மனுக்கு சுடகாட்டு, அத நீ காட்டு, அத நீ காட்டு.
ஏய் என்னடி மண்டையில மசுறு இல்ல?
அண்ணா அழகா இருந்தா ஏன் இப்படி பண்ணுனீங்க? கோயில் அம்மனுக்கு சுடகாட்டு, அத நீ காட்டு, அது தெரியுது தெரியாதா? கூட உன் கையில போட்டாச்சு, அத பார்த்தாச்சு, அட எனக்கு அது புரியாதா? கண்ணா சொல்லு வல்ல இடுப்பி ரெண்டு கையால நீ சிரிக்காதே, நாடு பொறுக்காதே, என் மனசே கெடுதே குயிலே மயிலே.
போடுப்பி
ஓ
செவ்வந்தி பூ முடிஞ்ச சின்னத்தான், அட என்னத்தான், அது என்னமோ என்னமோ அட என்னமோ என்னமோ. அது என்ன ஆட்டம்?
பாம்பளைங்க விட்டு விட்டு எடுக்கிற.
அண்ணா உங்களோட சேர்ந்ததே அவர் இப்படி ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஐயோ நீ சரியில்லையா, நீ ஒழுங்கா இருக்க மாட்டாரு.
செவ்வந்தி
என்னக்கா
சரி பண்ணுப்பா.
மைசூர்ல இருந்து ஆள் வாக்குது.
ஏ என்னடி ஆச்சு? என்னடி எனக்கு நான் அவுத்து போட்ட கடை மாதிரி அலையிற?
இருக்கிற வஞ்சம் இல்லாம எல்லாரும் நல்லா காமிக்கணும்.
ஏதோ அடக்க ஒடுக்கமே இல்லையா? அடக்க ஒடுக்கமே இல்லையா?
அடக்கத்தை ஆத்துல விட்டு ஒழுக்கத்தை ஓடை
ஓரையில ஓரையில. ஐயோ நீ அடங்கவே மாட்ட, பொம்பளை மாதிரியே இல்ல.
ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ.
ஆலோலம் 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 ஆலோலமே.
ஏய், வந்தது யாரு?
வீட்டுக்கு கேப்பில் இழுத்துக்கிட்டு இருக்கேன்.
வீட்டுக்கு கேப்பிள் இழுத்தாச்சு.
பறவை போல.
யாராவது முனிவர் வர்ற மாதிரி தெரியுது.
அப்படியா?
வேலிமலை சாரல் கண்டிப்பா முனிவர் வர வேண்டும்.
வேலுமணி கண்டிப்பா உங்க
வந்த முனிவருக்கு நான் முதல்ல பதில் சொல்றேன், நீ ரெண்டாவது சொல்ற.
பதில் சொல்றீங்க. அப்படியா? ஆட்டம் போலாமே.
போமா? சோ.
ஆலோலம் சோ.